DB எனப்படும் காச நோயை குணமாக்கும் இயற்கை உணவுகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். DB எனப்படும் காசநோய் ஒரு தொற்று நோய். காசநோய் ஒரு எலும்புருக்கி நோய். மைகோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் இது ஏற்படுகிறது. அது முதலில் அலர்ஜி காரணமாக நுரையீரலை பாதிக்கிறது. அதனை கண்டுகொள்ளாமல் சிகிச்சை செய்யாமல் இருந்தால் அது உடலின் மற்ற பாகங்களிலும் பரவி உயிருக்கு ஆபத்தை தரும். காசநோயில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று நுரையீரல் சம்பந்தப்பட்ட காசநோய், மற்றொன்று நுரையீரலுக்கு தொடர்பில்லாத காசநோய். காசநோயின் பொதுவான அறிகுறிகள்: 3 வாரங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்கள் இருமல், சில வேளைகளில் இரத்தம் கலந்த சளி வெளியேறுதல், காய்ச்சல், குறிப்பாக இரவு நேரங்களில் எடை குறைவு, பசியின்மை போன்றவை ஏற்படும். எலும்பை உருக்கும் இந்த காசநோயை குணமாக்கும் சில எளிய இயற்கை உணவுகளை பற்றி பார்ப்போம். மிளகு. தினமும் 2 மிளகு மெல்வதால் பல நோய்களை அடியோடு விரட்டலாம். அதில் ஒன்றுதான் காசநோய். இது நுரையீரலில் உண்டாகும் வீக்கம், கபம் போன்றவற்றை கரைக்கும் ஆற்றல் கொண்டது. கிருமிகளை, நச்சுக்களை வெளியேற்றும் பணியை செய்கிறது. சிறிது மிளகை எடுத்து நெய்யில் வறுத்து பொடி செய்து சில மணி நேர இடைவெளியில் இந்த மிளகு பொடியை உண்டால் காச நோயால் வரும் பாதிப்புகள் விலகும். Green tea. Green டீயின் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நச்சுக்களை, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அகற்றும். அதோடு காச நோயையும் குணப்படுத்தும் தன்மை கொண்டது. இதில் உள்ள பாலிஃபினால் காச நோயை உருவாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. முருங்கை இலை. முருங்கை இலை அதிக இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் மினரல்களை கொண்டது. அதோடு விட்டமின் சத்துக்களையும் பெற்றுள்ளது. ஆயுர்வேதத்தில் முருங்கை இலை காச நோய்க்கு மருந்தாக அளிக்கப்படுகிறது. இது நுரையீரல் சம்பந்தப்பட்ட அலர்ஜியை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கிறது. புதினா. புதினா சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தவை. இது நுரையீரலில் உருவாகும் கபத்தை கரைத்துவிடும். கிருமிகளின் எதிரியான புதினா காசநோய் உண்டாக்கும் பாக்டீரியாக்களை பெருக விடாமல் அழிக்கிறது. புதினா சாறை குடிப்பதால் நல்ல பலன் தெரியும். பூண்டு. பூண்டின் மகத்துவத்தை கண்டு மருத்துவ உலகம் வியக்கிறது என்றால் மிகையில்லை. எந்த நோயையும் விரட்டும் சக்தி படைத்தது. அதில் உள்ள சல்பர் காச நோயை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. அதோடு அதில் உள்ள அலிசின் மற்றும் அஜோயின் என்ற இரு வேதிப்பொருட்கள் காசநோய் பாக்டீரியாக்களை பெருக விடாமல் அதன் பெருக்கத்தை தடுக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.